gaza சிறுவர் நிதியத்திற்கு பங்களிப்பு செய்யும் கால எல்லை May 31 வரை நீடிப்பு. காசாவில் இடம்பெறும் மோதல்களினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நிவாரணம் வழங்குவதற்காக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் பணிப்புரையின் பேரில் ஆரம்பிக்கப்பட்ட gaza சிறுவர் நிதியத்திற்கு பங்களிப்பு செய்வதற்கான கால எல்லை 2024 May 31 வரை நீடிக்கப்பட்டுள்ளது. நன்கொடையாளர்களுக்கு இந்த நிதியத்திற்கு பங்களிப்புகளை அளிப்பதற்காக வழங்கப்பட்ட கால அவகாசம் 2024 ஏப்ரல் 30ஆம் திகதியுடன் முடிவடைந்தது. ஆனால் நாடளாவிய ரீதியில் பொதுமக்களினால் முன்வைக்கப்பட்ட கோரிக்கையின்படி 2024 May 31 வரை காலத்தை நீட்டிக்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அலுவலகம் தெரிவித்துள்ளது. ஏற்கனவே இலங்கை அரசாங்கம் 1 மில்லியன் அமெரிக்க டாலர்களை gaza சிறுவர் நிதியத்துக்கு அன்பளிப்பு செய்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. நன்கொடையாளர்களுக்கு 2024 May 31 வரை தொடர்ந்து பங்களிக்க வாய்ப்பு வழங்கப்பட்டுள்ளதோடு, பங்களிக்க விரும்பும் நன்கொடையாளர்களாக இருந்தால் அந்த நன்கொடைகளை இலங்கை வங்கி Taprobane கிளையில் கணக்கிலக்கமான 7040016 எனும் வங்கிக் கணக்கில் அன்பளிப்பு தொகையை வைப்பு செய்ய முடியும். அதன் பின்னர் பற்றுச்சீட்டை 0779730396 என்ற எண்ணுக்கு WhatsApp ஊடாக அனுப்புமாறு ஜனாதிபதி அலுவலகம் தெரிவித்துள்ளது.
Like this video, like, share. Don't forget subscribe. Press the bell icon.